tamil அரசியல் கைதிகள் முன்னெடுத்துள்ள சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தினால் நோய்வாய்ப்பட்ட இருபது கைதிகள் தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் ரோகண புஷ்பகுமார் தெரிவித்தார். குடும்பத்தாருடன் சேர்ந்து வாழும் சந்தர்ப்பத்தை தமக்கு பெற்றுத் தருமாறு இவர்கள் எழுத்து மூல கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக அவர் மேலும் கூறினார்.
பல வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தம்மை விடுதலை செய்யுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி கடந்த திங்கட்கிழமை tamil கைதிகள் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டம் இன்றுடன் ஐந்து நாட்களை எட்டியுள்ளது. கொழும்பு மேகசின், அனுராதபுரம், வெலிக்கட, போகம்பர, திருகோணமலை, களுத்துறை, மட்டக்களப்பு, பதுளை, காலி, நீர்கொழும்பு, யாழ்ப்பாணம், புறநறுவை மற்றும் மொனராகல சிறைச்சாலைகளில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட tamil கைதிகள் இவ்வாறு உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை tamil கைதிகளுக்கான தீர்வு தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்தார்.
இன்றைக்கு காலையிலே நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவர்களை எதிர்க்கட்சித் தலைவர் திரு சம்பந்தன் அவர்களும் நானும் சென்று சந்தித்து உண்ணாவிரதம் இருக்கின்ற சிறை கைதிகளை பற்றி நீண்ட பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தியிருந்தோம். இந்த பேச்சுவார்த்தையிலே இறுதியிலே நீதி அமைச்சர் ஜனாதிபதியோடு தொடர்பு கொண்டு இந்த வருட முடிவிலே தீர்வொன்று சொல்வதாக சொல்லியிருந்தும் கைதிகள் அதனை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினாலே ஜனாதிபதி திரு சம்பந்தனோடு முறையாடி மூன்று வார காலத்துக்கு நவம்பர் ஏழாம் தேதிக்கு உள்ளே முடிக்கத்தக்கதான ஒரு முறைமையை அமுல்படுத்தும்படியாக சொல்லியிருக்கிறார். அது என்ன முறைமை என்பது அமைச்சரவை தீர்மானத்துக்கு பிறகுதான் சொல்ல முடியும் என்கின்ற காரணத்தினாலே அது அதை பற்றி அவர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் கைதிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நியாயமான தீர்வை இந்த மூன்று வாரங்களுக்குள்ளே கொடுப்பதாக ஜனாதிபதி தானாக உறுதியளித்ததாக கைதிகளுக்கு சொல்லுமாறு நீதியமைச்சரை பணித்திருக்கிறார்.
பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனின் கருத்து தொடர்பில் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவிடம் நாம் வினவினோம்.
තුමන්ලා සහ විපක්ෂ නායකතුමා එක්කත් අපි මේ පිළිබඳව සාකච්ඡා කරලා එකම ජනාධිපතිතුමාට අග්‍රාමාත්‍යතුමා සාකච්ඡා කරලා අපි විසඳුමක් ලබා දෙන්න දවසක් කාලයක්
எதிர்க்கட்சித் தலைவர், tamil தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோருடன் கலந்துரையாடி தீர்வு ஒன்றை பெற்றுத்தர இரண்டு வார கால அவகாசம் தேவை என அவர்களுக்கு அறிவித்தோம். அவர்கள் மீதுள்ள குற்றச்சாட்டுகள் மற்றும் சாட்சியங்கள் தொடர்பில் முழுமையான விசாரணை ஒன்றை முன்னெடுத்து சட்டமாதிபர்கள் திணைக்களத்தின் ஊடாக அறிக்கைகளை பெற்று எதிர்வரும் இரண்டு மூன்று வாரங்களுக்குள் முன்வைக்கக்கூடிய இணக்கங்கள் தொடர்பில் அவர்களுக்கு அறிவித்துள்ளோம்.
ඒ අතරතුර මේ සියලුම රැඳවියන් පිළිබඳව ඔවුන්ට තිබෙන චෝදනා පිළිබඳව සාක්ෂි පිළිබඳව හමුදා භටයන් විදිහට සලකන උදවියටත් දොළොස් දාහකට වැඩි ප්‍රමාණයකට පුනරුත්ථාපනය කරලා ඔවුන් මුදාහැරලා තියෙනවා.
எதிர்க்கட்சித் தலைவர் சம்பந்தனுக்கு இதுகுறித்து அறிவித்து அவரின் ஊடாக உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள கைதிகளுக்கு இந்த தகவல்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
මේ උදවිය සම්බන්ධව සාධාරණයක් කරන්න කියන කාරණේ තමයි ඉල්ලීම.
இன்னும் இரண்டு மூன்று வார காலத்துக்குள் நியாயமான தீர்வொன்றை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி மற்றும் பிரதமர் எனக்கு பரிந்துரை விடுத்துள்ளார்.
ඒ අනුව බලාපොරොත්තු වෙන දෙක තුන වෙනකොට මේ පිළිබඳව සාධාරණ විසඳුමක් ලබා දෙන්න ඒ සඳහා අවශ්‍ය උපදෙස් ජනාධිපති අග්‍රාමාත්‍යතුමාත් මට ලබා දීලා තියෙනවා.
தமிழ் கைதிகளின் போராட்டத்திற்கு வலுவூட்டும் வகையில் யாழ்ப்பாணம் முனீஸ்வரர் கோவிலுக்கு முன்னால் இன்று காலை உண்ணாவிரத போராட்டம் ஒன்று ஆரம்பமானது. தமிழ் அரசியல் கட்சிகள், காணாமற் போனோரின் உறவினர்கள், தமிழ் கைதிகளின் உறவினர்கள், சிவில் அமைப்புகள் என பல்வேறு தரப்பினரும் இதில் கலந்து கொண்டனர்.
வழக்கும் நடந்து கொண்டிருக்குது. ஆனா இதுவரைக்கும் அவருக்கு ஒரு வழக்குக்கு தீர்ப்பு வழங்கியிருந்து பொது புனர்வாழ்வும் வழங்கப்பட்டிருக்குது. ஆனா அதுக்கு விடாம வேற வழக்குகளை போட்டு போட்டு நாளை கடத்தி கொண்டே இருக்கிறாங்க.
ஜனாதிபதி நச்சா இப்ப செய்யலாம், அவருக்கு பத்து நிமிஷம் தேவையில்லை. சரியோ? ஆனபடியால் இதுக்கு ஜனாதிபதி தான் முடிவெடுக்கணும், எவரும் முடிவெடுக்கலாம்.
தொண்ணூற்றாறு எட்டாம் மாதம் பிடிச்சவங்க இடையாளி அறிஞம் அங்கே ஒரு சிறைச்சாலையில் இருக்கா. எனக்கு மூளை கோளாறாம் என்று என்னைய தெரியாத அளவுக்கு தான் இருக்கு. அதான் அதை தேடி நீங்கள் தர வேணும் எனக்கு.
ஒவ்வொரு வினாடியும் நகர நகர நாங்கள் ஒரு பெரிய ஒரு அனர்த்தத்தை எதிர்நோக்கி போகிறோம் என்ற ஒரு பயம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் நம்பிக்கை தரவில்லை, நம்பிக்கை தரக்கூடியதாக அவர்கள் செய்யப்படவில்லை. இது உயிரோடு சம்பந்தப்பட்ட விஷயம், எந்த நேரம் எது நடக்கும்னு தெரியாது. ஆகவே அந்த எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக நடவடிக்கக்கூடிய வகையிலே இயங்குவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த உண்ணாவிரத்திலே சம்பந்தப்பட்டிருக்கின்ற தருணம் மிகவும் மண்டாட்டமாக.
அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் இவ்வாறான அரசியல் கைதிகள் தங்களிடம் இல்லை என்றும், இவர்கள் தீவிரவாதிகள், இவர்களுக்கான வழக்குகள் நடைபெறும் என்று முன்னுக்கு பின் முரணாக கூறுவது அவர்கள் இந்த சர்வதேசத்தை ஏமாற்ற ஆரம்பித்து விட்டார்கள் என்ற எண்ணப்பாட்டை எங்களுக்கு தோற்றுவித்திருக்கின்றது. இந்த அரசாங்கம் உடனடியாக ஒரு பொது மன்னிப்பை வழங்கி முழு தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுவிப்பதுதான் இந்த நேரத்தில் சால சிறந்ததாக அமையும்.
நாங்கள் தெரிவு செய்த அரசாங்கம் என்று உலக நாடுகளின் வாசல் படியில் எல்லாம் ஏறி பிரச்சாரம் செய்து அரசுக்கு முண்டு கொடுத்து சர்வதேச விசாரணையிலிருந்து காப்பாற்றிய தமிழ் பிரதிநிதிகள் கூட இந்த கைதிகளுடைய விடுதலை விஷயத்திலே ஒரு ஒரு நியாயமான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. ஒரு ஒரு இரட்டை விடத்தை தான் காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உடனே விடுதலை செய்ய வேண்டும் என்று ஒரு அணி நேரம், இன்னொரு புறத்திலே ஒரு வருட அவகாசம் கேட்கின்ற விஜயதாச ராஜபக்ச நீதியமைச்சரோடு இன்னொரு தரப்பினருமாக இருந்து நிலைமைகளை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அரசு வந்து அங்கு எந்த விதமான அரசியல் கைதிகளும் இல்லை, தமிழ் அரசியல் கைதிகள் இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க இந்த கைதிகளுடன் விடுதலையிலே அவர்கள் காலதாமதம் செய்கின்ற ஒரு நிலைமை. எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த காலதாமத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த கைதிகளை விடுதலை செய்வதன் மூலம் தங்களுடைய நல்லிணக்க அடையாளத்தை இவர்கள் நிரூபிக்க முடியும். இதை இவர்கள் செய்ய வேண்டும். செய்கின்ற போதுதான் தமிழ் மக்கள் ஓரளவு தன்னும் ஒரு நம்பிக்கை வைப்பார்கள், இந்த அரசு ஏதோ எங்களுக்கு செய்ய இருக்கின்றது.
நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் கைதிகளை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இதேவேளை வவுனியாவிலும் மற்றொரு அடையாள உண்ணாவிரத போராட்டம் நகரசபை முந்தலில் முன்னெடுக்கப்பட்டது.
இந்த பிள்ளைய கொண்டாந்து கொடுங்க, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், எனக்கு பிள்ளைய கொண்டு வந்து காட்டுங்க.
இந்த உண்ணாவிரதம் இருக்கின்ற அரசியல் கைதிகளில் யாராவது அவர்கள் இறக்க நேரிடுமாக இருந்தால் அதனுடைய முழு பொறுப்பையும் இன்றைக்கு வந்திருக்கின்ற மைத்ரிபால சிறிசேனா ஜனாதிபதியினுடைய அரசாங்கம் அதை பொறுப்பேற்க வேண்டும் என்றதை இந்த நேரத்திலே நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம். ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய முழுமையான அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த அனைத்து அரசியல் கைதிகளுக்கும் பொது மன்னிப்பை வழங்க வேண்டும்.
தமிழ் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கிளிநொச்சியிலும் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஏ ஒன்பது வீதியில் உள்ள பழைய மாவட்ட செயலக முன்றலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது.
உண்மையிலே அவர்கள் ஒரு அரசியல் ரீதியான யுத்தத்தில் sinhala தேசத்துக்கும் tamil தேசத்துக்கும் இடையில் இருந்த யுத்தத்தின் காரணமாக அவர்கள் ஒரு அரசியல் ரீதியாகவே கைது செய்யப்பட்டார்கள். கைதிகள் அரசியல் ரீதியாக விடுதலை செய்யப்பட வேண்டியது, பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட வேண்டியது இன்றைய ஒரு யதார்த்தமான உண்மையாகும். இதனை சட்டமா அதிபரிடம் விளக்கம் கூற வேண்டும். இதற்கு ஒரு சட்ட பிரச்சனை, இதனை சட்ட ரீதியாகத்தான் கையாள வேண்டும் என்று அரசாங்கம் தட்டி கழிக்குமானால் இது ஒரு பாரதூரமான விடயமாகும். இது தமிழர்களுடைய ஆன்மாவோடும் அவருடைய உள்ள கிடக்கைகளோடும் சேர்ந்தது. தடை சட்டத்தை நீக்குகிறோம், நீக்க வேண்டும் என்று சட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தில் கொண்டு வந்தும் கூட பொது மன்னிப்பின் அடிப்படையில் இந்த கைதிகளை விடுதலை செய்வதற்கு இன்னும் ஒரு sinhala தலைவர் கூட துணியவில்லை என்பதுதான் மிக மிக வேதனையானது.
தமிழ் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் வெலிக்கட சிறைச்சாலை முன்றலில் சத்தியாகிரகம் ஒன்றை முன்னெடுத்தனர். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் கைதிகளை எதிர்வரும் தீபாவளிக்கு முன்னர் விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் அகில இலங்கை இந்து மாமன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது. அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் தலைவர் சட்டத்தரணி கந்தையா நீலகண்டன் மற்றும் பொதுச் செயலாளர் முத்தையா கதிர்காமநாதன் ஆகியோரின் கையொப்பத்துடன் ஜனாதிபதிக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்து மதகுருமார் விடயத்தில் கருணை காட்டப்பட வேண்டும் என்பதோடு வற்புறுத்தலின் பேரில் ஒப்புதல் வாக்குமூலம் அளிப்பதற்கு தம்மை நிர்பந்தித்ததாக இந்து மத குரு ஒருவர் கூறியிருந்த நிலையிலும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்ததாகவும் அகில இலங்கை இந்து மாமன்றம் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளது. இது தொடர்பில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் சட்ட வைத்திய அதிகாரியினால் வழங்கப்பட்ட அறிக்கையின் பிரதியொன்றையும் இணைத்துள்ளதாக தெரிவித்துள்ள இந்து மாமன்றம், அந்த மதகுரு தடுப்பு காவலில் இருந்த பொழுது மனிதாபிமானமற்ற முறையில் எவ்வாறு தாக்கப்பட்டார் என்பதை அது எடுத்துக் காட்டுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது.